ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் மரத்து கைப்பிடி போட போகிறேன். கைப்பிடி ஆர்டர் வந்திருக்கு. இந்த பாருங்க, கைப்பிடி போட போகிறேன். நெட்டு அடிச்சிடலாம்.
அடிங்க.
ஐயோ,
என்னாச்சு?
தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஸ்டாப் பண்ண முடியுமா அப்படியே?
ஆஹா. ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கைப்பிடி போட்டேன். கைப்பிடி இல்லாத போனால் இது கைப்பிடி போட்டேன் பாருங்க. இதெல்லாம் கைப்பிடி போட்டேன். கைப்பிடி எப்படின்னு போடுறதுன்னு பார்த்தீங்களா? ஒரு ஆர்டர் கொடுங்க. அடுத்தது கோலப்பொடி அரிசி செய்யலான்னு இருக்கேன். உருவத்தி ஸ்டாண்டு இந்த மாதிரிலாம் செய்யலான்னு இருக்கேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்க.